சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக பாருங்கள். விஸ்டா ஒன்று பாரு, 2011 மாடலு. ஷாப் வீடியோ போட்டேன். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்னா உசிலம்பட்டி.
உசிலம்பட்டி.
உசிலம்பட்டின்னா ஊர்னு நீங்கள்?
பெருமாள்பட்டி.
பெருமாள்பட்டி பாருங்க, மதுரை உசிலம்பட்டி பெருமாள்பட்டி செம்ம ஊர். நான் உண்மையிலே அருமையான ஊர், ரொம்ப தங்கமான. வந்தாலும் பேசி உடனே பணம் செட்டில்மெண்ட்டு எடுத்துன்னு வராரு பாருங்க. இன்றைக்கி நிறைஞ்ச அமாவாசை, நிறைய வண்டி கொடுத்துட்டேன். நல்லா இருக்கணும், உங்கள் ஆதரவு இருக்கணும், மேல் மேலும் நான் வளரணும் இன்னும். அண்ணனுக்கு என்னால் முடிஞ்ச சின்ன கிஃப்ட்டு. இனிமேல் பாருங்கள், அமாவாசை அதுவும் ஆரம்பிச்சுக்கிற மாதிரி 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் கிஃப்ட்டு தரப்போகிறேன். எல்லாருக்கும் தரப்போகிறேன். என்னால் முடிஞ்சு எல்லாம் தரப்போகிறேன். என்ன இருந்தாலும் வாழ்த்து விட்டீங்க, உங்களை நான் வாழ்த்து விட்றேன். அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்துக்கு வந்தால் சொல்ல பாருங்க. பேசுங்க, எங்கேருந்து வர சொல்லலாம்.
வணக்கம், நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியிலேருந்து வர்றேன். அண்ணன் வீடியோ ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அந்த வண்டி போட்டிருந்தாரு, பிடிச்சிருந்துச்சி, வந்து பார்த்தேன். அண்ணன் ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தாரு. நல்லாயிருக்கு, எடுத்துகிட்டு போகிறேன்.
எத்தனை ஓனர் அது?
சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
சிங்கிள் ஓனர், செம்ம லக்கு இல்லை.
சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
ரைட்ண்ணா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பில்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கட் பண்ணிட்டியா? போடு, சரி செல் போட்டுக்கோ. ரைட்ண்ணா. பாருங்கள், மதுரை போது பாருங்கள், சூப்பராக வண்டி. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக இன்றைக்கி அமாவாசை பார்த்துங்க. அண்ணன் 12வது வண்டி எடுக்கிறாரு பாருங்க. இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமான குடும்பத்தோடு வந்து கும்பலாடுறாங்க பாருங்க. மாமா, இது ஒரு மாமா வண்டி எடுக்கிறது இவர் தான். இவர் வந்து மச்சானா மச்சான் எல்லாம் கும்பலாத்து பாருங்க, ரொம்ப சந்தோஷமாக பாருங்க. இதெல்லாம் வந்து எனக்கு என்னன்னாக்கா நம்ம இது மாதிரி கும்பலாக வாங்கணும்னு ஒரு ஆசை எனக்கு. அது மாதிரி கும்பலாக எடுத்து போகிறாங்க. அண்ணன் வந்து போலூர் மாவட்டம், சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்து கொடுத்தாங்க. வந்து 4-5 வண்டி வந்து பார்த்தாரு. இருந்தாலும் இந்த வண்டி நல்லா இருந்து திருவண்ணாமலை அடுத்த போலூர், போலூர் பக்கத்தில் என்ன ஊருன்னு சொன்னீங்க?
எடப்பறை.
எடப்பறையா? எடப்பறை வந்து பாருங்க அண்ணன். அண்ணன் எங்கேருந்து வந்தார், எடுத்து வந்து சொல்ல பாருங்க. எங்கேருந்து வர சொல்லலாம்.
சொல்கிறேன்.
வணக்கங்க, நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டத்திலேருந்து வந்திருக்கோம். அண்ணங்கிட்ட சீப் அண்ட் பெஸ்ட்டு காரை கிடைக்குதுன்ட்டு நாங்கள் வந்தோம். பரவாயில்ல, நாங்கள் நினச்ச விலையில பிடிச்ச கார் எடுத்திருக்கோம். சந்தோஷங்க.
எங்கேருந்து வர சொல்லலாம்.
வணக்கம் சார், திருவண்ணாமலை மாவட்டம் போலூர்லேருந்து வந்திருக்கோம். அண்ணங்கிட்ட அண்ணன் வீடியோ 2 வருஷமாக பார்த்துருக்கோம். கார் எடுத்தால் அண்ணங்கிட்ட தான் எடுக்கணும்னு வந்தோம். நல்லபடியாக எடுத்து கொடுத்தாரு. வந்தோம், நல்லபடியாக எடுத்து கொடுத்தாரு.
எப்போ நான் 2 ரவுண்ட் வச்சு சிக்கல் போக
வண்டியே சூப்பராக இருக்கும். வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் மனசுக்கு பிடிச்சது எடுத்துகிட்டு போகிறேன்.
நல்லா பண்ணி கொடுத்தாரு. நீ பேசு, இதுதான் மெயின் கதையால. பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சார். அப்படி போட்டோ பாருங்க. காலையில் பார்த்தினாக்கா 2 பேர் வந்து கடிகாரம் கொடுத்தேன். அது மட்டும் ஒருத்தர் ஒரு நான்ஸ்டிக் தவா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லக்கா குக்கர் கட்டிச்சு. எல்லாருக்கும் எது எது வித்தியாசமாக அவங்களுக்கு எல்லாத்துக்கும் போனோம். என்னால் முடிஞ்ச சக்தி கொடுக்குங்க. இன்னும் நான் இன்னும் நல்லா பெரிய ஆளாட்டா எல்லாம் காரே ஃப்ரீயாக தரலான்னு ஒரு ஆசை, கண்டிப்பாக கொடுப்பேன்.
பார்த்து பத்திரம் பார்த்து பொறுமையா வேறு. திருவண்ணாமலை எடுத்த போலூர் போகுது பாருங்க. சூப்பராக வண்டி வந்து ஒன்றும் வீடியோ போடல, எடுத்து போயிட்டாங்க பாருங்க. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக போகிற வண்டிங்க. 2011 மாடல், 2 ஓனரு, VX top model வண்டி, TN 70 number. செம்ம லக்கு. இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தா 2000 ரூபா விற்றுனுக்குது. 2000 ரூபா தான் கஸ்டமர் சொன்னாங்க. அண்ணன் எத்த சட்டை 1 ரூபாய் கேட்டார். ஒரு 5 10 முன்ன பின்ன பேசி முடிச்சிட்டாரு. 55 கேட்டார், 60 ரூபாய் கேட்டார், முடிச்சிட்டாரு பாருங்க. இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் வந்து ரொம்ப தங்கமான குணம். இவர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை பக்கத்தில் என்ன ஒரு நினைங்க என்ன ஒன்று
திருவரங்குளம் பிடாரி கோயில் ஜோசியர். திருவரங்குளம் பிடாரி கோயில் ஜோசியர்.
இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஜாதகம் ஜோசி வந்து அருமையாக பார்க்குறாரு. அந்த ஊரில் இருக்கிறவங்க நிறைய பேர் தேவைப்படுறவங்களுக்கு டிஸ்பிளேஷன் நம்பர் போடுறேன், அது சொல்லுவார் பாரு, என்ன ஊருன்னு சொல்லுவார் பாரு. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்கண்ணா.
புதுக்கோட்டை மாவட்டம் மூக்கம்பட்டி கிராமத்திலிருந்து ஆற்காடு திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு வந்தேன். வந்து வண்டியை பார்த்தேன். வண்டி மனசுக்கு பிடிச்சிருந்தது. அண்ணன்ட்ட ரேட்டு தரமாக பார்த்து கொடுத்துருக்காங்க. அதாவது வண்டி எனக்கு மனசுக்கு பிடிச்சதுனால இதை நான் மனப்பூர்வமாக எடுத்திருக்கேன்.
எடுத்து ரைட். ஆனால் நம்ம ஜோசியம் பார்க்குறீங்கன்னா எப்படி நான் பண்ணலாம்? எல்லாத்தையும் பார்க்குறீங்களா நீங்கள்?
எல்லாருக்கும் நம்ம வந்து கோயிலில் இருந்து ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எல்லாத்தையும் பார்க்குறீங்களா?
அதாவது நம்மளுக்கு வந்து அங்கே குடுப்பினை உள்ளவங்க மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும்.
வர முடியும். Right right.
அதனால அது ஒரு அம்மனுடைய கோயில். அதிலிருந்து நான் மனப்பூர்வமாக என்னுடைய வாக்குப்படி நான் சொல்கிறேன்.
ஆனால் உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கண்ணா. அட்ரஸ் எங்கன்னு சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்கண்ணா.
அட்ரஸ்ஸு புதுக்கோட்டை மாவட்டம் மூக்கம்பட்டி கிராமம், சம்பட்டி விடுதி போஸ்ட்டு, புதுக்கோட்டை தாலுகா.
சொல்லுங்க. உங்கள் நம்பர் அப்படியே சொல்லுங்க, வாயில் நம்பர் சொல்லுங்க.
99 43 40 51 77.
77. 7 ரைட். இந்த நம்பர் பாருங்கள், இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க. நீ நான் சொல்ல பாருங்க, அதாவது மனுஷால நம்புறத ஜாதகத்தையும் நம்பணும், உண்மை. அதே பாருங்க, என்றைக்குமே ஜாதகம் பொய்யாந்தே கிடையாதுங்க, அது உண்மைங்க. எங்கள் தம்பி சும்மா சின்ன 2 வார்த்தை கேட்டார், உண்மையை புட்டு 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 வச்சார் உண்மையிலே. அதனால் சொல்கிற பாருங்க, கேளுங்க, தப்பு இல்லைங்க. ஒன்றும் நம்ம கெட்டு கொடுப்பதில்ல, ஒரு ஆத்ம திருப்தி கேட்டு பாருங்க. ஆனால் எவ்வளோ வாங்குறீங்க கேஷ் இதுங்க?
ஒரு ஜாதகத்துக்கு 200 ரூபா.
பரவாயில்ல, நான் சூப்பர் உண்மையிலே. என்ன மாரி லோ பட்ஜெட் ஜாதகாரர் இவர். சூப்பர், நான் உண்மையிலே பண்ணி கொடுங்க, தப்பு இல்லைண்ணா, நல்லா பண்ணி கொடுங்க, எல்லாம் நல்லா இருக்கட்டும்.
சரிங்க, சந்தோஷம்.
நான் உண்மையிலே இது பாருங்க, இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி சொந்தம் பந்தம் நம்புறதை விட ஃப்ரெண்டுங்களை நம்பிடலாம்.
எல்லாருமே நல்லா.
உண்மையிலே ஒரு கஷ்டப்பட்டார், கிட்டத்தட்ட ஒரு 20-25 லாஸ் ஆகி வந்து ஒரு பண்ணுறாருன்னா பெரிய விஷயம். இதுக்கு உறுதுணையாக இருந்தால் நண்பர் இவர். கை கொண்டாண்ணா, என்னைக்கு கை விட்டுறாதீங்கண்ணா அவரை. இன்றைக்கி இருக்கிற மாதிரி என்றைக்கும் நல்லா இருக்கணும் நீங்கள். அதே மாதிரி அவருங்க என்றைக்கும் கை விடாதீங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தாருன்னு சொல்லுவார், எங்கேருந்து தர சொல்லுங்கண்ணா.
புதுக்கோட்டை மாவட்டங்க, சொந்த ஊர் மூக்கமுடி கிராமம், சம்பட்டி விடுதி போஸ்ட்டு, புதுக்கோட்டை தாலுக்கா தாங்க. நான் ஒரு 96ல டிரைவராக ஓடினாரு. இப்போ அண்ணன் வந்து சோசியத்தில் இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாங்க. அப்போ தான் வந்து ஒரு வண்டி வாங்கி நம்மளும் கொஞ்சம் இதுன்னு ஒரு ஆசைப்பட்டார். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் அண்ணா அனுகூலத்தால் அந்த செல்லை பார்த்தோம், வீடியோ பார்த்தோம், வந்து சாரை பார்த்தோம். பார்த்தோமே மனதுக்கு பிடிச்சது. பிடிச்சதுனால வந்து நாங்கள் கொஞ்சம் இது எங்களுக்கும் கொஞ்சம் மனது இறங்கி அந்த தெய்வ வாக்கு மூலமாக எங்களுக்கு வண்டியை கொஞ்சம் இது பண்ணி ஒரு பற்றாக்குறையாக பார்த்து பண்ணி எங்களை அனுசரித்து எங்களுக்கு உதவிட்டார். அவர்கள் மூலமாக நாங்கள் வாழ்வோம் என்பது உறுதி அளித்து கொண்டு இது பண்ணி கொண்டிருக்கிறேன்.
அண்ணா, இவர் நண்பராண்ணா அவரு?
என் நண்பர்.
எத்தனை வருஷமா?
அவர் வந்து என்னை வளர்த்ததே அவர் தான். அவங்க அப்பா வந்து என்னுடைய பெரியப்பாருன்னு கூப்பிடுவேன். பக்கத்து வீடு ரெண்டு பேரும், நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து வீடு பக்கத்து வீடு தான். அப்பா அவர் என்னையும் அவர் வளர்த்தவர். அண்ணன் தான். எங்கள் வயதில் எல்லாருக்கும் மூப்பு அவர் தான் மூத்தவர். இங்கே அந்த சைடில் ரவுண்டிங்லேயே அவர் தான் மூத்தவர். இன்றும் அவருடைய அனைவருப்பில் தான் இருக்கிறேன் நான்.
ரைட், ரொம்ப சந்தோஷம். பாருங்க, அண்ணன் வந்து எவ்வளோ கஷ்டத்துலேருந்து வந்தார். இன்றைக்கி வந்து படிப்படியாக வந்து நல்லா நல்ல லெவலுக்கு வந்திருக்காரு. இன்னும் மேன்மேலே வளரணும். இவர் அதாவது ஜாதகம் வந்து என்றைக்கும் பொய்யானது கிடையாது. இவரோட வாக்கு தெய்வ வாக்கு உண்மையிலே. இவர் மேலே இருக்கிறது பிடாரி அம்மன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்க்க சொல்லி அப்படியே அம்மன் மெருகிறாரு. நல்லா இருக்கணும், மேன்மேலே வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். பாருங்க, புதுக்கோட்டை போய் பாருங்க, சூப்பராக.